දුෂ්කරතම කාර්යය තමයි තියෙන්නේ නැවත ගොඩ නැන්වීම.
நமக்கிருக்கும் மிகப்பெரிய கடினமான பணி மீள கட்டியெழுப்புவதாகும். எனவே அந்த செயல்முறையை வலுப்படுத்த வேண்டும். மீள கட்டியெழுப்பும் செயல்முறையை வலுப்படுத்தவே அவசரகால சட்டத்தை விதித்துள்ளோம். சில விடயங்களை திறமையாக செய்வதற்கும் சில நிறுவனங்களில் தலையிடுவதற்கும் அவசரகால சட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. எனவே அடுத்ததாக இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்பும் நிதியம் என்ற நிதியை நிறுவ எதிர்பார்க்கின்றோம். அந்த நிதிக்காக அரச மற்றும் தனியார் துறையின் ஒரு குழுவை கொண்ட ஒரு முகாமைத்துவ குழுவை உருவாக்குவோம். மேலும் எமது பொருளாதாரம் மீண்டு வந்த நேரத்தில் இந்த பேரழிவு ஏற்பட்டதால் எமக்கு அதிக அளவு உதவி தேவைப்படும். எனவே இந்த பேரழிவு எமது பொருளாதாரத்தை தாங்காது. ஆகவே நாம் நிச்சயமாக உதவி பெற வேண்டும். ஆகவே உதவி சேகரிக்க தேவையான முறைமையை உருவாக்க ஏற்கனவே திட்டமிட்டுள்ளோம். பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்புவதில் அடுத்த முக்கிய பிரச்சினை விவசாயமாகும். பல சந்தர்ப்பங்களில் விவசாய செயலாளரோடு நான் கலந்துரையாடியிருக்கின்றேன். ஏராளமான வயல் நிலங்கள் அழிந்துள்ளன. இந்நிலையில் நான் தற்போது டிசம்பர் ஆரம்பத்தில் இருப்பதனால் மீண்டும் பயிற்சியை ஆரம்பிக்க முடியும். அதை ஆரம்பிக்க விதை நெல் தேவைப்படும் என நினைக்கின்றேன். மேலும் உரம் தொடர்பில் கவனம் செலுத்துமாறு விவசாய அமைச்சிடம் கூறியுள்ளேன். ஏனென்றால் நாம் இப்போது ஒன்று அல்லது இரண்டு உர மாற்றங்களை பயன்படுத்தியுள்ளோம். எனவே உரம் மற்றும் விதைகள் போன்ற உள்ளீடுகளில் கவனம் செலுத்த வேண்டும். அடுத்தது நாம் முக்கியமாக சிறிய மற்றும் நடுத்தர தொழில்களை மீண்டும் கட்டியெழுப்ப முயற்சிக்க வேண்டும். பொதுவாக கிராமங்களிலிருந்த சிறு தொழில் அமைப்புகளில் ஒரு பெரிய சரிவு இருப்பதாக நான் நினைக்கின்றேன். அவற்றின் நிதி மற்றும் ஏனைய வசதிகளில் நாங்கள் கவனம் செலுத்தியுள்ளோம். மேலும் ஏராளமான கால்நடை பண்ணைகள் அழிவடைந்துள்ளன. அவை எமது பொருளாதாரத்தின் முக்கிய துறைகளாகும். எனவே அவர்களுக்கு ஆதரவு வழங்குவதன் மூலம் பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்ப ஒரு திட்டத்தை உருவாக்க வேண்டும். அடுத்தது இடம்பெயர்ந்த மக்களை மீள்குடியேற்றுவதாகும். அவர்களுக்கு ஒரு பொருளாதார வாய்ப்பு கிடைக்கும் வரை அவர்களை பராமரிப்பது முக்கிய விடயமாகும். அதற்கான நிதியை நாங்கள் வழங்க வேண்டும். எனவே இந்த வழியில் நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப எமக்கு தேவையான ஒரு திட்டத்துக்கு நாம் செல்ல வேண்டும். அதற்கு முக்கிய விடயம் என்னவென்றால் மாவட்டங்களில் ஏற்பட்ட சேதம் மற்றும் சேதத்தின் அளவு குறித்த அறிக்கைகளை நீங்கள் எங்களுக்கு வழங்க வேண்டும். இந்த பகுதிகளில் எவ்வளவு சேதம் ஏற்பட்டுள்ளது, அந்த சேதத்தை மீள கட்டியெழுப்ப எவ்வளவு பணம் செலவிட வேண்டும் என்பதனை விரைவில் அறிக்கையாக வழங்குங்கள். அப்போது எம்மால் மதிப்பீட்டை செய்ய முடியும். நிதி ஒதுக்கீடுகளிலிருந்து சுற்றறிக்கைகள் மூலம் ஐந்து லட்சம் வரை செலவிட பிரதேச செயலருக்கு ஏற்கனவே அதிகாரம் அளித்துள்ளோம். பிராந்திய ரீதியிலான பணத்தை செலவிடும் திறன் எங்களிடம் இருப்பதாக நினைக்கின்றேன். மேலும் எதிர்பாராத செலவுகளுக்காக நாங்கள் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கிய கிட்டத்தட்ட முப்பது பில்லியன் ரூபாய் மீதமாக உள்ளது. தேவைப்பட்டால் பாராளுமன்றத்தில் குறைநிரப்பு பிரேரணை மூலம் மேலதிக நிதியை பெறலாம். ஏனென்றால் இது ஒரு பேரழிவு. அவற்றை கட்டியெழுப்புவதில் எமது அரச கட்டமைப்புக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு என்று நினைக்கின்றேன். இந்த பொறுப்பு எமக்கு இருக்கின்றது. எனவே அரச கட்டமைப்பை வலுவாக நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். ஏனென்றால் அதை ஒருபோதும் கைவிட முடியாது. எமது அரசு சேவை மிகவும் பொதுவான பொது சேவை என்பதனை அறிவேன். எனவே அரசு சுற்றறிக்கைகளின் சாதாரண தினசரி வேலை முறையில் சிக்கிக்கொள்ளாமல் திறமையாக செயற்படுவோம். நிர்வாக பொறுப்பின் தலைவர் அரசாங்கமாகும். ஆனால் மற்ற அனைவரையும் ஒருங்கிணைக்க ஒரு திட்டத்தை வைத்திருப்பது எமது வேலையாகும்.
அத்தகைய திட்டத்துடன் நாம் செயற்பட்டால் தற்போதைய சூழ்நிலையை விரைவாக கடந்து நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப அடித்தளமிட முடியும்.
යලි රට ගොඩනැගීම සඳහා අවශ්‍ය වෙන අඩිතාලම අපිට හදා ගන්න පුළුවන්.
கொத்மலை அணை தொடர்பாக வதந்திகளை பரப்புபவர்களை உடனடியாக கண்டுபிடித்து அவர்களுக்கு விளக்கம் அளிக்குமாறு ஜனாதிபதி விசாரணை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.
කට කතාවක් කරලා තිබෙනවා කොත්මලේ ඩෑම් එක පුපුරා යාමේ අනතුරක් තියෙනවා කියලා.
கொத்மலை அணை வெடிக்கும் அபாயம் இருப்பதாக ஒரு வதந்தி பரவியது. பின்னர் சாதாரண மக்கள் நள்ளிரவில் வீதிக்கு வந்ததுடன் பதற்றம் ஏற்பட்டது. எனவே அவர்களை உடனடியாக கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. இந்த வதந்தியை யார் பரப்பினார்கள் என்பதனை உடனடியாக கண்டுபிடிக்க வேண்டும் என்று நான் போலீஸ் மா அதிபருக்கும் எங்கள் புலனாய்வு துறையினருக்கும் அறிவித்துள்ளேன். ஏனென்றால் இது போன்ற சூழ்நிலையில் மக்களை குழப்பும் சூழ்நிலையை உருவாக்கக்கூடாது.
වෙනි තත්ත්වයක ජනතාව නොසන්සුන් වීමේ තත්ත්වයක් අපි ඇති කළ යුතු නෑ.
ඊයේ රෑ ඔය ඔය
கொத்மலையில் சைரன் சத்தம் தொடர்பில் தவறாக தகவல் பரப்பியமை தொடர்பில் நான் போலீஸ் மா அதிபருக்கு தொடர்பு ஏற்படுத்தி கூறினேன். நீங்கள் கூறியதை போன்று தகவலை பரப்பியவர்களை தேடுகின்றோம்.
ඒක කරගෙන යනවා ජනාධිපතිතුමා.